Good morning, good morning, good morning. Hello, hello, hello. யாராவது இருக்கீங்களா? யாராவது இருக்கீங்களா இல்லையா? இருக்கீங்களா இல்லையா? ஓடி வாங்க. Speed, speed, speed. Thank you, thank you for supporting. Thank you, thank you. Good morning, good morning, good morning, good morning. I love you. Very good morning. எல்லாரும் என்னை எவ்வளோ சப்போர்ட்டிங்கில் இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you, thank you, thank you, thank you so much. Good morning. என்னுடைய பெயர் Kalaiselvi. My name is Kalaiselvi. My native Chennai. இப்போ நான் settle Kerala. Okay, clear? Anything doubt? Hi, hello, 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 hello. Welcome, welcome, welcome. எங்கே போயிட்டீங்க? யாரையும் காணும். Hi Karthik. Good morning, good morning.
லைக் பண்ணிட்டே சப்போர்ட் பண்ணுடா செல்ல குட்டிங்களா. எல்லாரும் ஒன்று like and live support. Sorry, தமிழில் மெசேஜ் பண்ணுடா செல்லம். என்னடா இங்கிலீஷில் வருதுன்னு பார்க்குறேன். சாரி. கோவிலுக்கு போய் thank you. நல்லா இருக்கா? போயிட்டு வந்துட்டேன். சாப்பிட்டாச்சு. மசாலா தோசை. ம், சூப்பராக இருக்கீங்க madam. Thank you, thank you so much. இப்போ மச்சி தப்பாக போட்டால் கோவம் வரும் இல்லை மச்சி? கோவம் வரும், எனக்கும் வரும் வரும் வரும். கொஞ்சம் கோவமாக பேசுவா. என்ன பேசணும்? Hi GL, good morning. பத்து, காலை வணக்கம் பத்து. சாப்பிட்டியா பத்து? மலி ரஜுவே கிளம்பிட்டீங்களா? ம் ம். சாப்பிட்டீங்களா எல்லாரும்? நானும் சாப்பிட்டேன் தோசை. அப்போ நான் கோவப்பட்டா உனக்கு நல்லா இருக்கு, அப்படிதானே கார்த்திக்? ஆ, நான் ரைஸ்லேயே இருக்கணும். நான் ஒரு நல்ல எண்ணம் உனக்கு. நீ நல்லா வருவேடா. சாப்பிட்டாச்சு. தோசை தோசை, மசாலா தோசை. Thank you, thank you. எல்லாரும் சப்போர்ட் பண்ணி பாருங்க ப்ளீஸ். ஸ்பீட் பண்ணுங்க எல்லாரும்.
அட பாவி மனுஷன், ஒரு பக்கம் பாய் சொல்லிட்டு ஒரு பக்கம் ஹாய் சொல்லிட்டு போலான்னு வந்தியா? பத்து, உனக்கு பசிக்காத பத்து? நான் சாப்பிட்டேன் பத்து. ஒரு மசால் தோசையும் ஒரு வடையும் ஒரு டீயும் சாப்பிட்டேன். அப்போ உனக்கு எப்படி பசிக்கும்? நான் சாப்பிட்டு ஃபுல்லாயிடுச்சு. சாப்பிடக்கூடாது, ஓகேவா? ஒரு தடவை தான் சாப்பிடணும். நான் சாப்பிட்டேன், நீ சாப்பிடக்கூடாது. இந்த ஒன்றும் ஓகே. கலை வணக்கம். பத்து போகக்கூடாது, பத்து போகக்கூடாது, போகக்கூடாது, போகக்கூடாது. நான் அப்பப்போ கூப்பிடுவேன். பத்து நீ இருக்கியான்னு எனக்கு சொல்லணும். <laughs> Thank you. பத்து இருக்கியா போயிட்டியா? ஹாய் பாய் சொல்லிட்டு போயிட்டியா? எதுக்கு எதுக்கு உனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்? என்ன கோவம் வர வைக்கிறது இல்லையா கார்த்திக்? ம் ம். ஹாய் மச்சி. ஐ, என்ன ஐ? ஐயும் பொய்யும். ஹலோ. ம் கார்த்திக் எங்க போறா? போகக்கூடாது. அடி போனா அடி. ம். பத்து போவாத பத்து, நீ போனா நான் அழுவேன் பத்து. ம். சொல்லவே இல்லை ராஜுவே. ம் ம். தெரியுமா? தெரியுமா? ஹாய் மதினி, உன் ரசிகன். சொல்லவே இல்லை கொழுந்தனாரே. ம் ம். மேலே ஒரு ப்ராடக்ட் வச்சிருக்க, வேணுன்றவங்க ட்ரை பண்ணுங்க, ஓகேவா? அது ஸ்கின் கேர் க்ரீமான.
என்ன எப்படி இருக்கு? என்ன நல்லா தானே இருக்கு? என் கழுத்துக்கு என்ன பிரச்சனை கார்த்திக்? கார்த்திக், உன் கண்ணுக்கு ஏதோ பிரச்சனை கார்த்திக், அதனால தான் அப்படியே இருக்கு. ஓகேவா? ஹாய் மச்சி. ம், அப்படியா? தினம் பார்க்குறீங்களோ? தெரியும் அப்போ. நீ செம கியூட் அண்ணி. சைட் அடிக்க போ. அட பாவி கொழுந்தனாரே, அண்ணியே சைட் அடிக்கிற சொல்ற, மண்டையில ஒரே கொட்டு. அப்படியா? Thank you. டக்கு டக்கு டக்குன்னு லைக் பண்ணிட்டே சப்போர்ட் பண்ணுங்க சேனலை. Dub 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 dub. யார் நீயா பாவம்? சத்தியமா நான் சொல்ல மாட்டேன். பாய் பாய் கோமாளி, பாய் பாய். ஸோ டக்கு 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 டக்குன்னு லைக் பண்ணுங்க, லைவ் சப்போர்ட் பண்ணுங்க, சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க என்னுடன் பேசலாம். ஸோ டப்பு டப்புன்னு ஓடி வாங்க. என்னப்பா ஆச்சு? என்னப்பா ஆச்சு? எங்க போச்சு? சாப்பிடு போ. அப்படியாடா கொழுந்தனாரே? ம்.
என்னடா படிக்கல? நீ போட்ட கமெண்ட் படிச்சு தாண்டா உனக்கு ரிப்ளை பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் என்ன உன் பிரச்சனை? ஒன்றும் ஆகலடா டீச்சருக்கு. நீ ஏதாவது கேட்டு பார்க்காத இருந்தா சரி. நான் யாரு தெரியுமா? சத்தியமா தெரியல. சொன்னா தெரிஞ்சுக்குவேன். தெரியுமே யார் அதுன்னு. நான் யாருன்னா எனக்கு தெரியும். Love you. வருக வருக வசந்தமே வருக மலரே. Thank you, thank you so much. Like பண்ணிட்டே சப்போர்ட் பண்ணுங்க தோழரே. Good morning, good morning, good morning, good morning. Bye bye மச்சி. கார்த்திக் பாய். நீங்க பெரிய ஆளுன்னு யார் இப்ப சொன்னாங்க உங்களை? நீங்க சின்ன ஆளான்னு எனக்கு இப்ப தெரியும். ம். எங்க கோவிலுக்கு போயிட்டு வருவீங்களா? வந்துட்டேன், போயிட்டு வந்தாச்சு. போயிட்டு வந்துட்டேன். சீக்கிரமாகவே கட் பண்ணிட்டு போயிட்டேன் லைவ். அப்போவே கிளம்பிட்டேன். முடிச்சாச்சு, வந்தாச்சு, இணைந்தாச்சு. அப்படியா? நல்லா இருக்கா? சிகப்பு நல்லா இருக்கா?
தோழரே. ம். Hi Melin darling, Melvin. பட்டுப்பூச்சி. எதுக்கு பதில் உங்களுக்கு நான் தரவில்லை, அதை சொல்லுங்க. சோப்பு மைசூர் சாண்டல் ஓகேவா? ஓகேவா? என்ன அழகின் ரகசியத்தினா சோப்பு இது கோகுல் சாண்டல் பவுடரும், உடம்பு தேய்க்கிற சோப்பு மைசூர் சாண்டல் ஓகேவா? மிலன், மிம்மின்ல மாசம் மாறி போச்சு. மிலன் மூக்குத்தி செம, வேற லெவல். Thank you. எனக்கு தான் தோசை சாப்பிட்டல, இன்னும் பூரா தூங்கிட்டே தான் இருப்பேன். ஸோ டக்கு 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 டக்குன்னு லைக் பண்ணுங்கப்பா. Thank you. Answer ஓகேவா? கம்ஃபர்டபுளா? மிலன், காலையில் சாப்பிட்ட தோசை தான் காரணம், மந்தமாயிடுச்சு. ம்.
இல்லையே, நீ எதுவும் தப்பாக சொல்லலையேடா. அப்புறம் ஏன் தப்பாக கேட்குற? தப்பாக சொல்லியிருந்தா நான் தப்பு அப்போ தானே அடிச்சிருப்பேனே. உங்கள் கணவர் எங்கே? என் கணவர் கொஞ்சம் பிஸியாக இருக்கார், அதனால் வரல. ஓகேவா? கொஞ்சம் பிஸி, சைட் மாறிட்டாங்க. ஸோ வேறு சைட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் ஹெவி ஒர்க். எல்லாம் லைனில் கிளியர் ஆகிட்டா கண்டிப்பாக வருவாங்க. ஓகேவா? நானும் தோசை தான் சாப்பிட்டேன். அப்படியா? செம. நான் நெய் தோசையும் மசாலா தோசை ரெண்டு பாதி பாதி. மத்தியானத்துக்கா தக்காளி தொக்கு இருக்கு. முட்டையோ மீன் ஏதாவது பண்ணிக்கணும். தக்காளி தொக்கு. கார்த்திக், சரவணா, எங்கடா போன? ரொம்ப நாள் ஆச்சு, அலைய கண்டில்லெல்லாம் உன்ன. என்ன ஆச்சு? தினேஷ், hi dear. அருமையான உணவு எங்க நான் பார்த்து. அப்படியா டீச்சர்? இன்னைக்கு நான் அப்படியாடா? தேங்க்யூடா. சாப்பிட்டேன் பேபி.
இன்னைக்கு நாலு பொட்டு இருக்கு நெத்தியில. நாலு பொட்டு இருக்கா நெத்தியில? கோவிலுக்கு போனேன், பூஜை பண்ணிட்டு வந்தனால அது பொட்டு நிறைய இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. எப்படி இருந்தாலும் அழகத்தான் என் பேபி. Thank you. அப்படியா? சொல்லவே இல்லை. ம், இடியப்பத்துல இருந்து லைக் பண்ணுங்க எல்லாரும். Like, live, support, subscriber, channel டப்பு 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 டப்புன்னு போடுங்க. Like, live. சரி, என்ன ஞாபகம் இருக்கா? இருக்கு. என்னை விட அழகும் இருக்காங்கப்பா. ஸோ அதனால நான் அழகுன்னு தான் சொல்ல மாட்டேன். தூக்கம் வருது, அதான் ஊஞ்சல் ஆடிட்டே இருக்கேன். Sorry, I don't know reading English, so please தமிழில் பண்ணுங்க, கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ஓகேவா?
செல்ல ராஜுக்குட்டி, சக்கரை. சுடிதார் உள்ள. அப்படியா? சொல்லவே இல்லை. தூங்குறியா? தூக்கம் வருதுடா. நீ சொல்லி சொல்லி பார்த்தா நடக்குதுடா. போடா. சோறு உண்டா? இருந்தா போடு. சோறு போடணுமா? ஓ, போட்டுடலாம்ல, அதில் என்ன? தமிழில் மட்டும் பண்ணுறீங்களா? ஆமாம், தமிழ் மட்டும்தான் ரீட் பண்ணுறேன். சாரி, தமிழ் மட்டும்தான் ரீடிங் தெரியும்பா, அதான் பிரச்சனை. ஓகேவா? வேறு இங்கிலீஷெல்லாம் எனக்கு படிக்க தெரியாது. ஓகே, பேசிடுவேன், ஆனால் படிக்க மாட்டேன். ஓகேவா? சரி, ஓகே, ஈவினிங் பார்க்கலாம். ஓகே, பாய், சியூமா.